என் பேர் பூங்கோதை நாங்க இங்க சோலார்ல இருக்கோம் சோலாருக்கு புது பஸ் ஸ்டாண்ட் ஓபன் பண்ணிருக்காங்க பஸ் ஸ்டாண்டோட பெசிலிட்டிஸ் ரொம்ப நல்லா இருக்கு சரௌண்டிங்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு மக்களுக்கு எப்படி எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கறத வந்து சிஎம் சார் நல்லா ஓபன் பண்ணி கொடுத்துருக்காருங்க எல்லா பெசிலிட்டிஸும் சூப்பரா இருக்கு பாத்தீங்கன்னா எங்க பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் ஷாப் இருக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் எய்ட் ரூம் இருக்கு தென் பாத்தீங்கன்னா ரூம் இருக்கு இது மக்களுக்கு எது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நாங்க நினைச்சிட்டு இருந்தோமோ அது எங்க எங்க ஊர்ல எங்க பஸ் ஸ்டாண்ட்ல சி சிறப்பா வந்து சிஎம் சார் செஞ்சு கொடுத்துருக்காருங்க பஸ் ஸ்டாண்டோட எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்து நல்லா செஞ்சு கொடுத்துருக்காங்க மக்கள் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போக்குறதுக்கு கூட எங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு இதுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க நல்லா இருக்கு பஸ் ஸ்டாண்ட் பாக்குறதுக்கும் ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா இப்ப எங்க எங்க ஏரியால இருந்து நாங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்க சிட்டிக்குள்ள போய் பஸ் ஏறணுங்கிற அவசியமே இல்லாம டவுன் பஸ்ல இருந்து இப்போ நாங்க கரூர் வந்து கரூர் பஸ் போலாம் தென் வந்து மதுரை போலாம் இந்த மாதிரி எங்களுக்கு இந்த பக்கம் வந்து ஈஸியா போறதுக்கு டிராவல் பண்றதுக்கு எங்களுக்கு நல்ல ஒரு குட் பெசிலிட்டிஸ் செஞ்சு கொடுத்திருக்காங்க சிஎம் சார் நல்லா யூனிக்கா வந்து ஓபன் பண்ணி கொடுத்துருக்காரு எங்களுக்கு ஸோ தேங்க்ஸ் டு சிஎம் இப்போ இப்போ டிராஃபிக் கம்மியா இருக்கு சார் ஏன்னா இப்போ நாங்க சிட்டிக்குள்ள போகணும்னு அவசியமே இல்ல இங்க நாங்க அவுட்டர்லயே வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து இப்போ சிட்டில போய் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல ஏறணுங்கிறது இல்ல இப்ப முன்னாடியே பாத்தீங்கன்னா ரொம்ப டிராபிக்கா இருக்கும் நாங்க போகிறதுக்கே ஒரு கால் நேரம் ஆகுங்க அப்போ நாங்க பஸ் மிஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட இருந்தோம் இப்போ வந்து நாங்க ஈஸியா பஸ் ஏறுறதுக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸியா இருக்குங்க சார் மக்களுக்கு அதை என்ன பெசிலிட்டிஸ்னா பாத்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு கால் டாக்ஸில இருந்து ஆட்டோ வரைக்கும் லேடிஸ் நாங்க தனியா டிராவல் ஒரு பயம் இல்லாம நாங்க டிராவல் பண்ற அளவுக்கு சரௌண்டிங் இருக்கு சார் நல்லா இருக்கு டிராவல் பண்றதுக்கு பஸ் ஸ்டாண்டுமே நல்லா பாத்து பார்த்து யூனிக்கா கட்டியிருக்காங்க வணக்கங்க நான் சோலார்ல இருந்து நான் சோலார்ல இருக்கேன் எங்களுக்கு பஸ் வந்து நிறைய பெசிலிட்டிஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க இப்ப சிட்டிக்குள்ள போறோம் அப்படின்னா எங்களுக்கு லேட் ஆகும் இங்க என்ன பண்றாங்க சீக்கிரமா பச ரீச் பண்ணிருவோம் இன்னொன்னு என்ன பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து எங்களுக்கு சின்னதா இருந்துச்சு இங்க உள்ள பஸ் ஸ்டாண்ட் வந்து நல்ல பெருசா இருக்கு நல்ல பெருசா அது ஒண்ணுக்கு தனித்தனியா ரூம் வச்சு அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் நல்லா சூப்பரா பண்ணிருக்காங்க கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஏர்போர்ட் ரேஞ்சில எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காரு சிஎம் சார் சிஎம் சாருக்கு மனமார்ந்த நன்றிங்க அப்புறம் இன்னொன்னு என்னன்னா எங்களுக்கு பஸ் வசதி வந்து எல்லா ஊருக்குமே இங்க இருந்து பஸ் வசதி அமைச்சு கொடுத்திருக்காங்க முக்கியமா மினி பஸ் வந்து நிறைய மினி பஸ் வந்து எல்லா ஊருக்குமே அமைச்சு கொடுத்திருக்காங்க எங்களுடைய பக்கத்துல இங்க இருந்து நாங்க போகணும்னு நினைக்கிறோமா அங்க அது போறதுக்கான எல்லா வசதியும் பண்ணி கொடுத்திருக்காங்க ரொம்ப நன்றிங்க என் பேர் லட்சுமி சார் வணக்கம் சார் நான் சோலார் பகுதியில இருந்து பேசுறேன் என் பேர் விஜயகுமார் சார் இப்போ எங்க ஏரியாவுக்கு புதுசா இன்னையில இருந்து சோலார்ல புதிய பேர் வந்து நினைக்கிறேன் நம்ம சிஎம் சாரும் திறந்து வச்சிருக்காரு ரொம்ப வசதியாக இருக்குது இங்கே வந்து இதனால் வந்து எங்களுக்கு தொழில் வளர்ச்சி நல்லா மேலும் மேலும் டெவலப் ஆகுங்க சார் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய மூணாவது புதிய பேருந்து நிலையமாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் சார் ரெண்டாவது அரேஞ்ச்மெண்ட் நிறையா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க சார் சிஎம் சாரு சிஎம் சாருக்கு நன்றி ரெண்டாவது எங்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிற பழனிக்கு பழனி மார்க்கம் உள்ள பஸ் இங்கே கொண்டு வந்தீங்கன்னா எங்களுக்கு பொதுமக்களுக்கு கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்குங்க சார் சிஎம் சாருக்கு ரொம்ப நன்றிங்க சார் கோயம்புத்தூரும் உங்களுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிக்கோங்க சார் இது ஏன்னா இது மூணாவது பெரிய பஸ் ஸ்டாண்டுங்கனால எங்களுக்கு நிறைய பஸ் வந்து நிறுத்த வசதியா இருக்கு ஏற்பாடுகள் அருமையாக பண்ணியிருக்கீங்க சார் பொதுமக்களுக்கு நல்லா பாதுகாப்பாகவும் இருக்குதுங்க சார் இந்த பஸ் ஸ்டாண்டு சிறப்பாக செஞ்சுருக்கீங்க சார் தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குங்க சார் எங்களுக்கு வணிக வளர்ச்சி எல்லாமே நல்லா இருக்குங்க சார் என் பேர் விஜயகுமார் சார் என்ன என்ன பஸ் வந்து இப்போ பழனி மார்க்கம் வேணுங்க சார் கோயம்புத்தூர் மார்க்கம் வேணுங்க சார் வந்ததுன்னா போக்குவரத்து நல்லா இருக்குங்க சார் ரிங் ரோடு வழியா போலாங்க சார் ஏற்பாடு பண்ணிக்கோங்க சார் என் பேர் விஜயகுமார் சார் ஸ்டாண்ட் நல்லா இருக்கு இன்னைக்கு வந்து நல்லா